மாட்டுச்சாணத்தை கரைத்து தொட்டியில் விட்டு நீருடன் கலந்து தென்னை மரங்களுக்கு பாய்ச்சி எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் முயற்சியில் பொள்ளாச்சி விவசாயி ஈடுபட்டுள்ளார். தென்னை நகரம் என அழைக்கப்படும் பொள்ளாச்சி அடையாளத்தை இழக்கும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளாக தென்னையில் பல்வேறு நோய்கள் தாக்கி வருகின்றன. விலை வீழ்ச்சி, வறட்சி போன்றவற்றால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நோய் தாக்குதல் பெரும் பிரச்சனையாக உள்ளது. இதில் கேரளா வேர்வாடல் நோய் பிரச்சினைக்கு தீர்வே இல்லாததால் மரங்களை வெட்ட வேண்டிய இக்கட்டான சூழலுக்கு விவசாயிகள் தள்ளப்படுகின்றனர். மரங்களை காக்க ஏதாவது வழி உள்ளதா என விவசாயிகள் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை பெற்று வருகின்றனர். ஒரு சிலர் ஏதாவது செய்தால் காப்பாற்ற முடியுமா என தங்களது முயற்சிகளை விடாமல் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி அருகே விவசாயி ஒருவர் தென்னை மரத்தை காக்க தண்ணீருடன் சாணத்தை கலந்து மரத்துக்கு பாய்ச்சுகிறார். பொள்ளாச்சி காளியப்ப கவுண்டன் புதூரைச் சேர்ந்த விவசாயி உதயகிரி என்பவருக்கு கேரள மாநிலம் மீனாட்சிபுரத்தில் உள்ள தோட்டத்தில் தென்னை மரங்களை சாகுபடி செய்துள்ளார். தற்போது வேர்வாடல் நோய் பரவுவதை தடுக்க பாரம்பரியத்துடன் கூடிய முயற்சியை மேற்கொண்டு வருகிறார். இவர் 15 எருமைகளை வளர்க்கிறார். மாட்டுத் தொழுவத்தில் உள்ள சாணத்தை பிரஷ் வாஷ் வாயிலாக தண்ணீர் தெளித்து சாண கரைசலை கால்வாய் வழியாக வெளியேற்றி அருகே அமைக்கப்பட்ட தொட்டியில் சேர்க்கிறார். அந்த மண் தொட்டியில் நிரப்பப்படும் தண்ணீருடன் சாண கரைசல் கலக்கப்படுகிறது. அதன் பின் அவை மோட்டார் வாயிலாக தென்னை மரங்களுக்கு பாய்ச்சப்படுகிறது. ஒவ்வொரு மரத்துக்கும் பாத்தி வெட்டப்பட்டு இந்த சாண கரைசல் நீர் அப்படியே சொட்டு நீர் குழாய் வாயிலாக விடப்படுகிறது. 3 மணி நேரத்துக்குள் அனைத்து மரங்களுக்கும் இந்த நீர் சென்று விடுகிறது. 3 மாதத்துக்கு ஒருமுறை இந்த நீர் விட்டால் போதுமானது. மரங்களுக்குரிய சத்து கிடைக்கும் என்கிறார் விவசாயி உதயகிரி.
இது வந்து ஒரு சிம்பிளான சிஸ்டம், தென்னை மரத்துக்கு வளம் கொடுக்கறது. இது என்னென்னாங்க, இது நம்மளுக்கு ஒரு 15 எருமை இருக்குது. அந்த ஷெட்டை ப்ரெஷர் வாஷ் பண்ணி அந்த சாணி வந்து ஒரு குழிக்குள்ளே போகுது. ஒரு 60 அடியிலேருந்து ஒரு 20 அடியில் ஒரு குழி. அந்த குழியில் வந்து டெக்ஸ்மோவில் 5 HP slurry motor உள்ளே போட்டுங்க. அந்த மோட்டர்லேருந்து பம்ப் பண்ணோம்னா அந்த பம்ப் பண்ணுற அந்த ஸ்லரி, அதாவது அந்த சாணி தண்ணி டைரெக்டாக வந்து தென்னம்பிள்ளைக்கே வந்துடுது. மனுஷன் வந்து அந்த சாணியை தொடுறதே கிடையாது. தொடாமே வந்து எந்த செலவு இல்லாமல் நேராக தென்னம்பிள்ளைக்கு வந்துடுதுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்க பாயில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அதனோட ரிச்னஸ் ஜாஸ்தியாகிடுது. அதனோட வளம் ஜாஸ்தியாகி ஒரு ஸ்டேஜில் வந்து நல்லாவே அந்த தென்னை மரத்தை சுற்றியும் இருக்கிற வளம் ஜாஸ்தியாகி மரம் சரியாகுதுங்க. மெது மெதுவாக ஆகிரும். ஒரு 2 வருஷத்துக்குள்ளே மரம் வந்து பக்காவாக ஆயிடுதுங்க. நம்ம கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ் கொடுக்கறதே இல்லைங்க. ஸோ வந்து இது என்னங்க, என்னை பொறுத்தவரையில் இந்த வில்ட்டுக்கு வில்ட்டிலிருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு பாசிபிள் சொல்யூஷன் இது ஆகுமா ஆகாது தெரியாதுங்க. பட் இதுதான் ஒரு வழி, வேறு வழியே இல்லைங்க வில்ட்டிலிருந்து காப்பாற்றுறதுக்கு. ஸோ இது பண்ணிகிட்ருக்கு. ரொம்ப சிம்பிளான சிஸ்டம்ங்க, செலவு இல்லை. மோட்டர் மட்டும் ஒரு செலவுங்க. பாக்கி அந்த மோட்டர்லேருந்து வந்து வர்ற டெலிவரியை வந்து மெயின் லைன்லேயே அட்டாச் பண்ணி விட்டோம்னா நேராக வந்து காட்டுக்கே வந்துடும். சிம்பிளான சிஸ்டம்ங்க, ஒன்றும் ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு இதே இல்லை, கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம், அவ்வளோதானுங்க இதில்.
தென்னையை தாக்கும் வேர்வாடல் நோயை கட்டுப்படுத்த இந்த தொழில்நுட்பம் கைமேல் பலனளிக்கிறது. மரத்துக்கு அதிக சத்து கிடைக்கும். இந்த முயற்சி வேர்வாடல் நோயை கட்டுப்படுத்தும் என தென்னை விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.